ASHVISMOM.
Hi, வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel ASHVISMOM. இன்றைக்கி வந்து சோயா சங்க்ஸை வச்சு இன்றைக்கி நான் மஞ்சூரியன் பண்ண போகிறேன். இது எப்படி செய்யுதுன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். சோயா சங்க்ஸை இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். சோயா சங்க்ஸை இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு கொஞ்சமாக, கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஆயிலை வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். எல்லா சோயா சங்க்ஸையும் இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்து மஞ்சூரியன் எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். கடாய் வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கார்லிக் ஆட் பண்ணிடலாம். இந்த மாதிரி பொடியாக நறுக்குன்னா பூண்டு ஆட் பண்ணுறேன். அது கூட கொஞ்சமாக நறுக்குன இஞ்சி, பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நறுக்கி இதையும் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம் போதும். இப்போ கேப்சிகம் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக சோய் சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ கெச்சப்பும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற சோயா சங்க்ஸை இப்போ ஆட் பண்ணிடலாம்.
ஒரு ஸ்பூன் சோள மாவை இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி விட்டுருக்கேன். இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய soya chunks Manchurian இப்போ ரெடியாக இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Thanks for வாட்சிங் my video. Bye bye.